ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்கள் எதை செய்தால் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை ஒரு எளிய முறையில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இவ்வளவு நாள் நீங்கள் வந்து யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வழி போ அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கெடுதலே ஏற்பட்டிருக்காது, கெடு பலனே கிடைச்சிருக்காது, நல்ல பலன் கிடைச்சிருக்கும். ஏன்னா நிறைய நேரம் உங்களுக்கு நல்ல நேரங்கள் இருந்துமே நீங்கள் வந்து அவஸ்தைப்பட்டது காரணம் என்னென்னா, உங்களுக்கான வழிகாட்டி சரியாக இல்லாத காரணத்தால் நிறைய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. எதை எப்படி செய்யணும் செயல்படுத்தணும்னு சொன்னாதாங்க யாராக இருந்தாலும் தெரியும். அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் முன்னேறிடுவீங்களோ ஜெயிச்சிருவீங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள. நாம் எதுவும் சொல்லக்கூடாது, நல்லா கஷ்டப்பட்டுட்டோம், மற்றவங்க கஷ்டப்படணும் அதை பார்க்கணுன்னு தானே நிறைய பேர் இருக்கிறாங்க. அது தனுசு ராசிக்காரர்களோட இருப்பவர்கள் அத்தனை பேரும் அப்படிதாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே அந்த வெள்ளையாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா எதையுமே மறைச்சி வைக்க தெரியாது, ஓப்பனாக பேசிடுவாங்க எல்லா இடத்துலையும். எல்லா இடத்துலையும் எதெல்லாம் மறைக்கணும் எதை சொல்லணும் எதுவும் கிடையாது, ஒரே சத்தம் போட்டு பேசுவாங்க. அதே போல் அவங்க பேசுறது எல்லாமே சவுண்டாக இருக்கும். மறைவாக பேசி ஒளிவு மறைவாக இருந்து ஒரு ரகசியம் எதுவுமே இல்லாததுனால தான் இவ்வளவு நாள் இவங்க வந்து பட்ட பாட்டுக்கு காரணமே இதுதான். கூட இருந்தவங்களுக்கு இவங்களோட பலம் பலகீனம் எல்லாமே தெரிஞ்சுட்டு இவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்ட்டு பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் உங்களுக்கு அது வலி, அவ்வளோ பெரிய வலி, அந்த அசிங்கம், வலி, கஷ்டம் இதையெல்லாம் தாங்கிக்கிட்டே இருந்தது காரணம் என்னென்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. இப்படி இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே நல்லா இருப்பீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இந்த நேரத்துக்கு நீங்கள் சிறப்பாக இருந்திருப்பீங்க. முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் இதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் நல்லது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சத்தம் போட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறத நிறுத்துங்க. ரொம்ப சத்தம் போடுவீங்க, கோபம் வந்தால் அவ்வளோ சத்தம் வரும். ஏன்னா உங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் இருந்தது. உண்மையிலே நீங்கள் பேசினாதான் பெரிய விஷயம் அப்படிலாம் கிடையாதுங்க. அமைதியாக இருந்தாலே நிறைய இடத்துல சாதிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, ஒரு டக்குன்னு எல்லாத்தையும் உளறி விட்டுடுவீங்க. இதுதான் நிறைய இடத்துல நீங்கள் பிரச்சனையில் மாட்டினதுக்கு முக்கிய காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வெளிப்படையான தன்மை தான். முடிந்த வரைக்கும் ரகசியத்தை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் நட்பாக பழகுறீங்க இல்லையா, யார்கிட்ட வேணாலும் நட்பாக பழகுவீங்க. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இவங்க கூட நம்ம பழகலாமா பழகக்கூடாதான்னு கூட உங்களுக்கு தெரியாது. இது ஒரு ரெண்டாவது உங்களுக்கு வந்து பெரிய ப இதுவாக வர்றது, அதான் பிரச்சனையாக வர்றது. உங்களை முன்னேற்ற விடாமல் தடுக்கிறது காரணம் என்னென்னா, கூட இருக்கிறவங்க சரியானவங்களாக வச்சுக்காம தேவையில்லாதவர்களை வச்சுக்கிட்டு இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. யார் கூட வேணாலும் எளிமையாக போய் பழகிறது. தகுதி இல்லை, நமக்கு என்ன தகுதி, இவங்க கூட என்ன பழகுனா நமக்கு என்ன பிரச்சனை வராதுன்னு யோசித்து பழகுனீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு எப்படியோ ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்புறது. இந்த நம்புறதுனாலேயே தாங்க நிறைய இடத்துல நீங்கள் மாட்டிக்கிறீங்க. நம்பக்கூடாது. நம்புறதுக்கு என்ன இருக்குது? இனிமே எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, இதுக்கு மேலேயும் எல்லாரையும் நம்புறது, எது யார் எது சொன்னாலும் அது அப்படியே ஆமாம் அப்படின்றது, அவங்க எது சொன்னாலும் அதை செயல்படுத்துறது, இதுலேயே நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. உங்களாலேயே உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து கஷ்டம் வந்துடும். குடும்பத்திலேயே சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. அதே போல் எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். ஏன்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையால், எரிச்சலால் குடும்பத்து ஆளுங்க தான் வந்து நம்ம பேசினா அமைதியாக போவாங்கன்ட்டு வெளியே பேச முடியாதுன்னு இவங்க கிட்ட சண்டைக்கு போகிறது இன்னும் உங்களுக்கு பலகீனமாகும். குடும்பத்தோட ஒற்றுமை இருந்தால் மட்டும்தாங்க எதாக இருந்தாலும் நீங்கள் சாதிக்க முடியும். குடும்பத்தில் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து தான் ஆகணும். குடும்பத்தார் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். முதல்ல அதை கேட்டுட்டு அதில் நீங்கள் யோசித்து கூட செயல்படுங்க. ஆனால் நான் கேட்கவே மாட்டேன்னு சொல்கிறது உங்களுக்கு பலகீனம். இதில் தான் நீங்கள் தோல்வி அடைவீங்க. கண்டவங்க சொல்கிறத கேட்கறத ஃபஸ்ட்டு நிறுத்திக்கோங்க. உங்கள் குடும்பத்தார் சொல்கிறத கேளுங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதையே கண்டினியூ பண்ணிட்டு போங்க. ஆனால் எடுத்த உடனே நான் யார் சொன்னாலும், ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, போன இடத்துல சொன்னாங்க, வந்த இடத்துல சொன்னாங்கன்ட்டு எல்லாத்தையும் காதில் வாங்கி போடாதீங்க. அது உங்களுக்கான அழகே கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் போராட்ட குணம் உள்ளவங்க. இப்படி போராட்ட குணம் உள்ளவங்க எப்பயுமே போராடிக்கிட்டே இருக்க முடியுமா? வாழ்க்கை ஃபுல்லாக போராட முடியுமா? வேணாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார் எந்த ஆலோசனை சொன்னாலும் அதை தயவு செஞ்சு ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு உங்களோட யோசனையை பல முறை சிந்திச்சுட்டு அதில் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரியே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. என்னால் முடியாது, எனக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு தோல்வி மனப்பான்மையிலே இருந்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இனி எந்த காலத்திலையுமே இருக்காதீங்க. வெற்றிக்கான பாதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே முடியாது. இதே குணத்தோட இப்படியே அமைதியாவோ இல்லை வந்து ஒரு மாதிரி சோகமாக சோர்வாக எந்தவித ஆக்டிவும் இல்லாமல் அப்படியே இருந்தீங்கன்னா எப்படி வெற்றி அடைய முடியும்? அந்த மாதிரி இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லை, ஃபுல்லாகவே தவிர்த்து தான் ஆகணும். வெற்றி பாதை உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வேகமாக எழுந்து செயல்படுங்க. நடந்ததை நினச்சி வருத்தப்படாதீங்க. கடந்ததை நினச்சி கவலைப்படாமல் இருக்கணும். கவலையே படக்கூடாது. பிரச்சனை இருக்குதான், யார் இல்லைன்னு சொல்கிறா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஜாஸ்தி தான். ஆனால் அதுலேயே மூழ்கிட்டிங்கன்னா அடுத்த அடி எப்படி எடுத்து வைப்பீங்க? அதனால் பிரச்சனையை முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. கவலையை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே போல் மன உளைச்சல்லையே இருந்துக்கிட்டு இருக்கிறதும் தப்பு. வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குது. அதனால் முன்னேற்றத்திற்கான வேலைகளை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். எப்படி முன்னேறது, எதில் நம்ம வேலை செய்யலாம், சொந்த தொழில் செஞ்சால் இப்போ சாதிக்க முடியுமா, இல்லை கொஞ்ச நாள் நம்ம வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போயிட்டு பொருளாதாரம் சேமிச்சுட்டு வந்துட்டு நம்ம சொந்தமாக ஏதாவது முயற்சி பண்ணுவோமா, இப்படி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வழிவகை கிடைக்கும். அதை செஞ்சால் அப்படி போயிடுச்சு, இதை செஞ்சால் இப்படி போயிடுச்சுன்னு இதுலேயே நீங்கள் சிந்தனை இருந்தீங்கன்னா அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. இது மற்றவங்க உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஒரே சோர்வாக, ஒரு மாதிரி கவலையாக, துக்கமாக இருக்கும் பொழுது மற்றவங்களாலேயும் உங்களை வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்க முடியாதுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை நினச்சி கவலைப்படுவாங்க. அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை நினச்சி கவலைப்படும் பொழுது அந்த கவலை அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு உங்ககிட்ட சண்டை போடுற அளவுக்கு நீங்கள் இட்டுட்டு வந்து விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு அமைதியாக இருக்குன்னாலும் பரவாயில்லைங்க, இருக்கலாம். அதுக்காக எப்பயுமே சோர்வாக இருந்துடாதீங்க. ஆக்டிவாக இருங்க. எதிர்காலம் இருக்குது, நல்லது நடக்கும், வாழ்க்கையில் வழிவகை ஏற்படும். நல்லது செய்யறதுக்கு கடவுள் எப்பயுமே உங்கள் பக்கத்தில் இருக்கிறாரு. நல்லது தாங்க நடக்க போகுது. நடந்த பிரச்சனைகள் உங்களால் நடந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக நல்ல காலமாக இருக்குதுங்க. எதுவுமே அறியாமையே இருந்துட்டு இருந்தீங்கன்னா எவ்வளவு கால மாற்றம் ஏற்பட்டாலும் அது எப்படி அப்புறம் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்க? அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்களை பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டிய காலம் இது. எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தகுதி இருக்குது, யார் கூட பழகலாம், யார் கூட வேணும் வேணான்ற முடிவு பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. இதுக்கு மேலேயும் தேவையில்லாதவங்க கூட நீங்கள் பழகுனீங்கன்னா பிரச்சனை தாங்க ஏற்படும். அதே போல் நீங்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டமான பாதை தான். ஆனால் அது ஒரே நாளில் மாறும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுவும் தவறான ஒன்று தாங்க. ஒரே நாளில் மாறாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை வரா போல தான் இருக்கும். ஆனால் அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. முடிச்சுட்டு வந்தது பெரிய பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வருவீங்க. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது அதே அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய பிரச்சனையாகவோ இருக்குமோன்னு நீங்கள் கவலைப்படக்கூடாது. வர பிரச்சனையை நம்ம சரி பண்ணலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதை விட பெரிய பிரச்சனையை நம்ம பார்த்துட்டோன்னு உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லணும். உங்கள் மனசுக்கு தான் நீங்கள் சொல்லணும். உங்கள் அறிவு உங்கள் மனசுக்கு சொல்லணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதோ பிரச்சனை இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன், அதுங்காட்டி ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் தலையில் அடிச்சுக்குவீங்க. அது தப்பு. இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையே இல்லைன்னு யோசிக்கணும். அதை செய்தால்தான் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். உடனடியாக ஒரே நாள்லேயோ ஒரே மாதத்துலேயோ வாழ்க்கை மாற்றம் ஏற்படாது. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு அவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் இருந்துட்டு கடன் மேலே கடன் வச்சுக்கிட்டு தேவையில்லாத மனக்குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு ஒரே நாளில் எல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டாலும் நீங்கள் ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. அதனால் கடவுளுக்கு தெரியும் எப்படியெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணணும், எப்படியெல்லாம் சீர் கொடுக்கணும், எப்படியெல்லாம் சீர்படுத்தி நல்ல நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தெரியும். அதுக்கு காலம் பதில் சொல்கிற வரைக்கும் நீங்கள் கண் க அப்படியே அமைதியாக இருங்க. காலத்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது வரைக்கும் உங்கள் செயல்பாட்டில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்தால் போதுங்க, வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்.
இவ்வளவு நாளாக குடும்பத்தாரிடம் ஒரு சுமூகமான உறவுலேயே இருக்க மாட்டீங்க. ஒரு மாதிரி மறைமுகமாகவே செயல்படுவீங்க. குடும்பத்தார்கிட்ட மட்டும்தான் எல்லாத்தையும் ஒளிவு மறைவாக இருப்பீங்க. ஆனால் வெளியே போயிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு. நிச்சயமாக கிடையாது. உங்கள் குடும்பம் தாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லவங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அப்பா அம்மா, மாமனார் மாமியார், உங்கள் குழந்தைங்க உட்பட நல்லா இருக்கணும்னு இவங்க தான் நினைப்பாங்க. ஆனால் கூட இருக்க நண்பர்களோ உறவினர்களோ நிச்சயமாக நல்லா இருக்கிறத எப்படிங்க ஏற்றுக்குவாங்க? பொறாம தான் படுவாங்க. உங்களை இது வரைக்கும் ஏற்கனவே நீங்கள் நல்ல நிலைமையில இருந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் கூட அவங்களோட பொறாமை தான். உங்களை பார்த்து ரொம்ப வயிறு எரிஞ்சிருப்பாங்க. நீ எப்போ கீழே விழுவீங்க அப்படி தானே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதற்கு தகுந்தாற் போல விழுந்துட்டீங்க. பரவாயில்ல, எந்திரிச்சிக்கலான்ற ஒரு உறுதியை எடுத்து வைங்க. என்றைக்குமே விழாமல் நான் ஓட முடியுமான்னா நிச்சயமாக முடியாது. உழுந்து எந்திரிச்சு தான் எந்த குடும்பமாக இருந்தாலும் வரும். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் விழுந்து எந்திரிச்சு தான் வரணும். அதனால் அதை மனசில் வச்சுக்கோங்க. கவலையாகவே இருக்காதீங்க. குடும்பத்தாரிடம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்துக்கிட்ட பேசுங்க, அதிகமாக பேசணும். சண்டை போடுறதுக்கு மட்டும் பேசுறது கிடையாது. நீங்கள் குடும்பத்தார்கிட்ட எதுக்கு பேசுவீங்க? சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் பேசுவீங்க. வேண்டாம், நல்ல விதமாக பேசுங்க. ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட நல்ல விதமாக பேசினாலே உங்கள் பிரச்சனை பாதி பிரச்சனை தீந்துடும். அவங்களே ஆலோசனை சொல்லுவாங்க. அதே போல் அந்த குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க. உங்கள் பேரில் இவ்வளோ நாளாக ஒரு அவநம்பிக்கையில் இருந்ததுக்கு காரணம் அதுவும் நீங்கள் தான். அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. நீங்கள் உங்ககிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னே அவங்கக்கிட்ட நீங்கள் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்ததே உங்கள் பிரச்சனை தான். நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் பேரில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதெல்லாம் இவங்களுக்கு நடந்ததுனால தான் இப்படி இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே இதெல்லாம் நடக்க விடாமல் அவங்க தவிர்க்கிறதுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் குடும்ப உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. குடும்பத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. குடும்ப உறவு இருந்தால் தான் வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்க முடியும். அதே போல் வேலை பார்க்கும் இடத்துல வந்து சமோஜன புத்தியோடு இருக்கணும். எப்பயும் ஒரு சுதாரிப்பாக இருக்கணும், யோசனையாக இருக்கணும், அலட்சியமாக இருக்கக்கூடாது. வேலை செய்கிறவங்க கூட தானே வேலை செய்கிறாங்க, அவங்க நம்மளுக்கு எதுவும் எதிரி கிடையாது. அவங்க எதிரியாலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுடும். அவங்க ஏதாவது தேவையில்லாமல் உங்களை கோத்து விட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அது அவங்க தான் பண்ணாங்களான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் இதோட விளைவுகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டேயும் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்காக பழகாமையும் இருந்து தனிமைப்படுத்திக்கவும் வேணாம். எல்லார் கூடயும் சேர்ந்தும் இருக்கணும், ஆனால் விலகியும் இருக்கணும். அதை எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நிறைய மாற்றம் உங்களுக்கு வந்துருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்திய கூட தரக்கூடிய காலம் இது வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதே போல் செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டால் எனக்கு அதுவே போதுங்க. அந்த ஒரு சின்ன நட்பாசையில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனியும் தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்க முடியாது. நிறைய கஷ்டம், வலியே செம்ம வலி, அது சொல்ல முடியாத வலி. அந்த வலியை உணர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வாயால் சொல்கிறவங்களுக்கு அது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். வலி வந்துருச்சுங்க உங்களுக்கு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த வலி அவங்க உணர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய வலி, எவ்வளவு பெரிய துக்கம், இதனால் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்கன்ட்டு. அதனால் இனி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இதெல்லாம் செய்யலான்றதை முடிந்த அளவுக்கு செய்து தான் பாருங்களேன். மாற்றம் ஏற்படக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க, வெற்றி உண்டாகக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குதுங்க. ஜெயிக்கிறதுக்கான தகுதி அத்தனையும் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். தைரியமாக இருக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம். முடிந்த வரைக்கும் கவலையை தூக்கி எடையை போட்டுட்டு நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுமே, என்ன அப்போ நடந்து தானே போச்சு, பரவாயில்ல, கடந்து வாங்க. அதை அதை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு உங்களோட அறிவை மட்டும் பயன்படுத்துங்க, மனசை பயன்படுத்தாதீங்க. மனசு எப்பயுமே ஒரு சபலத்தோடு தான் இருக்கும். பிரச்சனைனா அது தாங்காது, சந்தோஷம்னாலும் ஆடும். அதனால் மனசுக்கிட்ட நீங்கள் போகாதீங்க, மூளைக்கிட்ட அறிவுக்கிட்ட மட்டும் செயல்படுத்தி பாருங்கள். மூளை என்ன சொல்லுதோ அறிவு என்ன சொல்லுதோ அதை பயன்படுத்துங்க. காலம் உங்களுக்கு கனிஞ்சு வருதுங்க, வெற்றி உங்களுக்கு தேடி வருது. அதை முழுசாக அனுபவிக்கணும்னா எது எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. தேவையில்லாததெல்லாம் தள்ளி வச்சிட்டிங்கன்னா விரைவில் நீங்கள் நல்ல இடத்துக்கு வருவீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இது கடவுள் மேலே சாட்சியாக சொல்கிறேங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். துக்கத்துக்கெல்லாம் ஒரு பாய் பாய் சொல்லிட்டு வரக்கூடிய காலத்துக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.